அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சி ஆகிறது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பிறர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இதுவரை சஞ்சரித்து கொண்டு உங்கள் ராசியை அவர் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். இப்போ இது வரைக்கும் உங்களை வாழ வை வாழ வைத்து கொண்டிருந்தார்னு சொன்னால் உங்களுக்கு பல அனுபவங்களை கற்றுத்தந்தவர் உங்கள் குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல போகிறார். நீங்கள் என்ன, நீங்கள் ஒரு ஆள் தான் தனுசு ராசி, உங்கள் குடும்பத்தை பல ராசி இருக்காங்கல்ல, அப்போ குடும்பத்தையே உயர்த்தணும் அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான ஒரு தன்மையை உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அது மட்டும் அல்லாமல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்போ வருமானம் தாறுமாறமாக பெருகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமானம் பெருகத்தான் செய்யும். ஏன்னா குரு வந்து ஆறில் போய் உட்காந்துருக்கானேன்னு எல்லாரும் நினைக்கலாம். தனுசுக்கு ஆறாம் இடம் தானே குரு உட்காந்துருக்கணும். அது வந்து ஆறாம் இடம் என்பது தனுசு ராசிக்கு உபஜயஸ்தானம். மீனத்துக்கு மூன்றாம் இடம், தனுசுக்கு ஆறாம் இடம். ஆக தனுசு ராசிக்கு வந்து இது ஒரு சாதகமான குரு பயிற்சி தான் சொல்லணும். இது வரைக்கும் எத்தனையோ டிவி சேனல் போட்டாங்க, தனுசு அப்படி அல்ல போகிறாங்க இப்படி, அதெல்லாம் இனிமேல் தான் நடக்கும்.
தனுசு ராசிக்கு பணம் கொட்ட போது தனுசு ராசிக்கு கோடீஸ்வரன் ஆக போகிற சொன்னாங்க இல்லையா, அந்த தன்மை பூரா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் நடக்கும். ஏன்னா அது மூணு ஆறுங்கிறது உபஜயஸ்தானம். இப்போ ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறா அப்படின்னு சொன்னால் வெளியில் இருந்துட்டு சப்போர்ட் பண்ணி உங்களை முன்னேற்றி வைக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ஃபஸ்ட்டு அவரை பார்க்கக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வருமானம், வருமானத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கும். சுய தொழில் செய்ய விரும்பும் தனுசு ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே உள்ள குரு பெயர்ச்சியை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கலாம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யணும்னா வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன், விரும்பிய இடத்திற்கு இடம் மாறுதல், இவை அனைத்துமே நடக்கும். ஏன் இடம் மாறுதல்னு சொன்னால் அங்கே அந்த பத்தாம் இடத்தை வந்து ராகு வேற பார்க்குறாப்புல. அப்போ ராகு பார்க்க இந்த குரு ரிஷபத்துக்கு வந்து ரிஷபத்துக்கு வந்து அந்த இடத்த பார்க்கும்போது நீங்கள் விரும்பிய இடத்திற்கு ப்ரமோஷனோடு உங்களுக்கு வந்து இடம் மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் தனுசு ராசிக்கு விரயஸ்தானத்தையும் அந்த குரு பார்க்குறாரு. வந்து பத்தாம் இடத்தை பார்க்க கூட விரயஸ்தானம் கூட தேவையற்ற விரயங்கள் இனி இருக்காது. ராசியாதிபதி ராசிக்கு ஆறில் இருந்து கொண்டு விரயஸ்தானத்தை பார்ப்பதால் தேவையற்ற விரயங்கள் என்பது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும்னு சிந்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நன்றாக புலப்படும். அதற்கு ஏற்ப தான் நீங்கள் செலவு செய்வீங்க. அதனால் பணம் மிச்சம் மீதி இருக்கும். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்துவது, குழந்தைகளின் கல்வி விஷயங்களை செலவு பண்ணுவது, பெரியோருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுப்பது, அப்போ வயசில் பெரியவங்களுக்கு அப்பா அம்மாங்கெல்லாம் வந்து தீர்த்த யாத்திரை அழைத்து செல்வது, கோவில் குளங்களுக்கு அழைத்து செல்வது, தான தர்மங்கள் செய்வது, இது போன்ற பல நற்காரியங்களை குரு உங்களை செய்ய வைப்பார். இந்த குரு தனுசு ராசிக்காரங்களே பல நற்காரியங்களை கண்டிப்பாக செய்ய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இந்த குரு பெயர்ச்சி நடக்கும். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் வந்து விரயஸ்தானத்தை மட்டும் பார்க்காம உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் அந்த குரு பார்ப்பார். அப்போ குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் குதூகூலங்கள் அதிகமாக நடக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, கல்யாணம் கல்யாணம் காது குத்து, அப்புறம் இந்த திருமண சம்பந்தம், அதான் திருமணம் சொல்லிட்டோம் நம்ம வந்து கிரகப்பிரவேசம் நடத்துவது, தொழில் ஸ்தாபனங்களை முன்னேற்றுவது, இது போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை. ஏன்னா ஒரு ராசி அதிபதி குரு. அப்போ வந்து இது நாள் வரைக்கும் அந்த ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டு அவர்களுக்கு ஞானத்தை போதித்து வந்த இந்த குரு பகவான் எவ்வாறு நீங்கள் நடந்துக்கணும், எதை செஞ்சால் அவங்களுக்கு நல்லதுங்கிறதெல்லாம் போதித்து வந்த குரு பகவான் உங்களுக்கு இனிமேல் அதற்குண்டான ப்ராஃபிட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மே மாதம் வரக்கூடிய மே ஒன்றாந்தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகும்.
ஸோ இது அனைத்துமே தனுசு ராசிக்கு நிச்சயமாகவே ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அர்த்தாஷ்டம ராகு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வேறு ஆட்சி பலத்தில் இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம ராகு நாலாம் இடத்தில் ராகு பகவான் வேறு இருக்கிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு தாயார் வகையில் கொஞ்சம் அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுவும் வந்து தீர்வு சரியாயிரும், நன்மையை தான் கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாம் தொழிலில் இது தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இதுவரை சஞ்சரித்து கொண்டே இப்போ சஞ்சரிச்சுட்டு தான் இருக்கிறாரு. பல தொழில் முன்னேற்றத்திற்கான வருமானத்தை முன்னேற்றத்திற்கான வருமானத்துக்கு உண்டான வலையெல்லாம் அடைத்து தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த கேதுவின் மீது குரு பார்வை விழுவதால் அந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். அது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். பணம் வரும், நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி பணங்கள்லாம் வரும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான், நல்ல ஒரு சாதகமான விஷயம். நிச்சயமாக நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். இந்த குரு பெயர்ச்சி வந்து தனுசு ராசிக்கு ஒரு அமோகமான gurupeyarchi என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நினச்சி பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எப்படி இருந்தீங்க, ரெண்டாயிரத்தில் எப்படி இருந்தீங்கன்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் பாசிட்டிவாக தான் இருந்திருப்பீங்க. அது நினச்சி பாருங்கள் நீங்கள். அப்போ என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஒரு திங்க் பண்ணுங்கள் நீங்கள். அதுக்கு தகுந்தபடி உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாகத்தான் கண்டிப்பாக வரும். அப்போ கேது பத்தில் இருப்பது, இப்போ பத்தாம் இடம் வந்து கர்மஸ்தானம் சொல்லுவோம். கர்மஸ்தானத்தில் உள்ள கேது பகவான் இனி ஞானத்தை உங்களுக்கு போதிப்பான். ஞானத்தை போதித்து ஆன்மீக நாட்டத்தில் உங்களை செய்ய செல்ல வைத்து அதன் மூலம் பல அற்புத நற்பலன்களை நடைவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அனைத்துமே இந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பான் என்றால் அது மிகை ஆகாது. அப்போ அப்படி தானே ஒரு ஞானம்னு வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு தானே செலவு செய்வோம். இந்த செலவு தேவையா, இங்கே வெட்டி பந்தா பண்ணணுமா, நம்ம இந்த பந்தா பண்ணதுனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுது, பந்தாக்காக செலவு பண்ணிட்டு அப்புறம் எந்த பணம் பூரா செலவாச்சு இப்படி தப்பு பண்ணிட்டோமே நினைக்கல, அர்த்தமே இல்லை. அதனால் அந்த ஞானத்தை உங்களுக்கு அந்த கேது பகவான் கண்டிப்பாக, ஏன்னா குரு பார்வை பெறும் கேது உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பான், தண்டனைகளிலிருந்து விலக்கி வைப்பான் உங்களை. இது போன்ற ஒரு அற்புத விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது விசேஷம். இரண்டாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி பகவான் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்ற வீடுங்கிறதுனால அது உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்ப்பது என்பது மக்கள் தொடர்பு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மைகளை அனைத்துமே உருவாக்கி கொடுக்கும். ஐந்தில் குரு இருந்தாலும் குரு இருக்கிற இடத்தை கெடுக்கும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் ஒரு முன்னேற்றமிட்ட தன்மை, வெளிநாடு போகணும்னு நினச்சிருக்காங்க, வேலை செய்வோம், படிப்பு விஷயமாகவோ இல்லை வேலை விஷயமாக போகிறீங்களா, அது எல்லாம் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அது அத்தனை தடைகளுமே நீங்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு அமோக நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி என்று நாம் சொன்னால் அது மிகையே ஆகாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் அமோக நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கும். இது ஒரு உண்மையிலே சொல்லப்போனால் தனுசு ராசிக்கு ஒரு சாதகமான நிறைய கஷ்டங்கள் இது வரைக்கும் அனுபவிச்ச தனுசு ராசிக்காரங்கள் வந்து ஜென்ம குரு இருந்து, அப்புறம் குடும்பஸ்தானத்தில் குரு இருந்து, சனியோட சேரு இந்த இருந்து, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை தந்து கொண்டு, ஏன் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களோட ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போல்லாம் குரு பார்வை இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இருந்தாலும் பத்தில் கேது இருந்தாலும் உடம்புல இப்போ ஆறில் இருந்தக்கூடிய குரு, இந்த குரு பயிற்சி ஆகி ஆறாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு உங்களுக்கு அந்த தடைகளை எல்லாம் நீக்கி உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையச் செய்வதற்கான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த தனுசு ராசிக்காரங்களை நான் எப்பவுமே பல சதவீத சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறேன். ராமேஸ்வரத்தில் கோதண்டராமர் கோயில் ஒரு கோயில் இருக்குது. தனுஷ்கோடி போகிற பாதையில் கோதண்டராமர் கோயில் இருக்குது. விபீஷணன் வந்து ராவணனால் விரட்டப்பட்ட விபீஷணன் சரணாகதி என்ற ராமரை தஞ்சமடைந்த இடம். அங்கு அவன் இழந்த பதவியை மீட்டு கொடுத்து அவனுக்கு பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்து அவனை மறுபடியும் வந்து இலங்கைக்கு ராஜாவாக ஆக்கினது அந்த இடம்தான். அப்போ அந்த ராமர் தான் கோதண்ட ராமராக இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது மேன்மை அடைய செய்வார். ஐயால் அந்த கோதண்ட ராமர் வழிபாடு கட்டாயம் பண்ணணும். தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பேச்சில் எல்லாரும் ஒரு திரிவு அயோத்திக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா நானே அழைச்சி செல்றேன், நானே ப்ரோக்ராம் போட்டு கூப்பிட்டு போகிறேன், டூர் கூப்பிட்டு போகிறேன், காசி யாத்திரைக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறேன். அயோத்தியில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பாலராமராக இருந்து அவர் வந்து அதே நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். சரணம் என்று ராமனை எவனொருவன் சரணடைந்தானோ அவனுக்கு அதீத நற்பலன்களை, இழந்த பதவியை, இழந்த கௌரவத்தை மீட்டு கொடுத்து அவரை செல்வ செழிப்போடு நம்ம ஸ்ரீலங்காக்கெல்லாம் அதிபதி ஆக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு நம்ம ராஜாவாக இருந்தால் போறாதா? அந்த தன்மையை கொடுக்கணும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் ராம ஸ்ரீராமர் வழிபாடு பண்ணணும். தினமும் காலையில் வந்து இவங்க வந்து என்ன செய்யணும் தனுசு ராசிக்காரன்னா யாரையும் குட் மார்னிங் சொல்ல விட ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி பழகுங்க. ஜெய் ஸ்ரீராம்னா ஸ்ரீராம் ஜிக்கின்னா எதிராளி ஜெயராம் ஜிக்கிம்பாங்க. இதை சொன்னால் ராமநாமாவை சொல்வதால் ஹனுமாருடைய ஆசீர்வாதம் பரிபூரண அனுமாருடைய ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அனுமாருடைய ராசியே தனுசு ராசி தானே, ஆஞ்சநேயரோட ராசியே தனுசு ராசி தான். இந்த மாதிரி தன்மைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராமநாமாவை சொல்லுங்கள். கோதண்ட ராமர் தன் கையில் ஏந்திய வில்லால் உங்கள் தீமையை அழித்து நன்மையை போதித்து உங்கள் வாழ்க்கையை மேன்மடைய செய்வதற்கு ஒரு அற்புதமான நற்பலன்களை தரக்கூடிய இந்த பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இதுதான் நல்ல விஷயம். ஆறில் குரு இருக்கிறது தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான நற்பலன்கள், ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் இந்த டிப் சாதகமான ஒரு காலகட்டம். ஆனால் அதுக்காக அமைதியில் இருந்துடாதீங்க. என்றைக்குமே அமைதியை கடைபிடிக்கணும்னா குரு என்பவர் அமைதியாக இருப்பவர் குரு.
இருப்பது யாருக்கும் தெரிய வேண்டாம், யாருக்கும் காட்ட வேண்டாம், யார்ட்டையும் பந்தா நம்ம பண்ண வேண்டாம். அடுத்தவன் செஞ்சிருக்கானா நாமளும் அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்மகிட்ட எது இருக்கோ நம்ம குடும்பம் அனுப்பிக்கட்டும், நாமளும் அனுப்புவோம்னு ஒரு நீங்கள் அமைதியாக நாட்களை கிடந்தால் வரும் குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எப்படி குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு உத்தமமான குரு பெயர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய புத்தாண்டும் மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலனும் பற்றி நம்ம சொல்றோம். தனுசு தனுசு என்றால் வில்லு, தனுசு என்றால் பாக்யாதிபதி, காலபுருஷத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி, அதுவும் குரு வீடு. அப்ப குருவோடைய அம்சம் ஒருவருக்கு இல்லை என்றால் அவர்கள் வா வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் மட்டும் அனுபவிப்பாங்க. அதனால்தான் முன்னோர்களெல்லாம் நம்மளுக்கு குருகுலம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஒரு குரு கிட்ட நம்ம ஏதாவது விஷயத்த கத்துக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க தொழில் ரீதியாகவும் சரி படிப்பு ரீதியாகவும் சரி, ஒரு குரு கிட்ட நம்ம ஒரு ஒரு விஷயத்த கத்துக்கணும். அப்படிப்பட்ட பாக்கிய ஸ்தானாதிபதியும் தகப்பன் ஸ்தானாதிபதியுமாகவே குரு பகவான் விளங்குகிறார். அவருடைய ஸ்தானம் தான் தனுசு. அப்ப இந்த தனுசுக்கு இன்றைய குரு பார்வை, அப்ப தனுசு ராசிக்கு குரு பார்வை எங்க விளங்குதுங்க? அவருடைய பத்தாம் அதிபதிக்கு, அவருடைய பன்னிரெண்டாம் அதிபதிக்கு, அவருடைய ரெண்டாம் அதிபதிக்கு. அப்ப ரெண்டுங்கிற ஸ்தானம் அவருக்கு ரொம்ப நல்ல ஸ்தானம், பத்துங்கிற ஸ்தானம் ரொம்ப நல்ல ஸ்தானம், பன்னிரெண்டும் நல்ல ஸ்தானம் தான். அப்ப இந்த தனுசுக்காரங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த வருஷம். கொஞ்சம்னா கொஞ்சம் தான், பயப்படுற அளவுக்குலாம் கிடையவே கிடையாது. அப்ப பத்துக்குடைய தொழில் ஸ்தானத்துல போடக்கூடிய நம்ம முதலீடு ரெண்டு கூடிய அமைப்பு நல்ல விதமா வரணும் இல்லைங்களா? அப்போ பன்னிரெண்டுங்கிற ஸ்தானத்தை அவர் பார்வையிடுறதுனால போடுற முதலீடு எதுல போடுறோம் ஃபர்ஸ்ட். உங்களை யாராவது வந்து ரொம்ப ஆசை காமிச்சு இதுல ஒன்று போட்டால் ரெண்டு கிடைக்கும், ரெண்டு போட்டால் நாலு கிடைக்கும், இதெல்லாம் நீங்க நம்பவே நம்பாதீங்க. இதெல்லாம் ஒரு மாயை. அப்ப இந்த மாயைக்குள்ள சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. அப்ப இதுல எல்லாம் நீங்க சிக்காதீங்க. ஏன்னா இதுல சிக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு இது விரயமா மாறும். இல்ல நான் இப்ப இருக்கிறதே நான் கரெக்டா படியா கொண்டு போறேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்படி விட்டுருங்க, நீங்க அகலக்கால் வைக்காதீங்க. ஆனா பத்து கூடிய ஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது தொழிலை சிறப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ரெண்டு கூடிய சனி பகவானே குரு பார்த்தால், ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட சம்பளத்திற்கு வேலை செய்றீங்கன்னா எப்பவுமே குரு வந்து சனி பகவானை பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, அது ரெண்டு ஏழு ஒன்பது பதினொன்று ஸ்தானமா இருந்தா, அவங்களுக்கு ராசிக்கு இருந்தா இல்ல லக்னத்துக்கு இருந்தா சொந்த தொழிலுக்குள்ள போவாங்க. நான் இவ்வளவு நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ப்பா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்ப அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா, இரண்டு தொழில் பிஸ்னஸ் எப்படின்னா, நான் வேலையும் செய்வேன், நான் சொந்த தொழிலுக்குள்ளேயும் போறேன். ஏன்னா புருவம் நம்மளுடைய உடல் உறுப்புல பார்த்தீங்கன்னா நெற்றி, இந்த நெற்றியில் இருக்கக்கூடிய புருவம் வில் அம்புன்னு சொல்லுவாங்க. அப்ப இரண்டு கண்கள் இரண்டு புருவம். இப்ப ரெண்டு வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கும். இவங்க ஒரு வேலையில விட்டுட்டு இன்னொரு வேலையும் செஞ்சாங்கன்னா விரயத்தை தான் கொடுக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணணும், இந்த வருஷம் ஒரு தொழிலுக்கு சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பு வந்துச்சுன்னா செய்யற தொழிலை விடக்கூடாது. அடுத்தபடியா இருக்கக்கூடிய தொழிலை ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை அவர் வந்து குரு பயிற்சி பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த குரோதி வருடம் பகைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த அமைப்புல ராஜா யாரா இருக்கிறாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப அவரு உங்களுடைய தனுசுக்கு எத்தனாம் இடம்? அஞ்சு இல்லைங்களா? அடுத்தது பன்னிரெண்டு. அப்ப அஞ்சு பதினெண்டு நம்ம ஆர்வமா ஆசையா அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இடத்துலயோ தொழிலுக்கோ போடாதீங்க. அளவான முறையில செய்யுங்க. உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையும் அழகான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தனுசுக்காரர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வெறுப்பா இருந்துச்சு, எந்த விஷயம் வெறுப்பு, ஒரு வேலைக்கு போறேன் எனக்கு ரொம்ப வெறுப்புங்க, என்ன எப்ப பாரு அவங்க என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ற அமைப்பெல்லாம் இந்த வருஷம் பா இந்த பிரச்சனை தீர்ந்தது, அங்க எனக்கு என்ன பிரச்சனையோ அவன் வெளியில போயிட்டாங்க, என்ன பிரச்சனைனால நான் அவதிப்பட்டனோ அது எனக்கு தீர்ந்துருச்சு, இதை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இப்ப தனுசுக்காரர்கள். தனுசுக்காரங்கள் கொஞ்சம் முகத்துல ஒரு தழும்பு வெட்டு தழும்பு இருக்கும். என்ன பார்த்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு முகத்திலேயோ இந்த தாடியில ஒரு சின்ன தழும்பாவது இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு தழும்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அப்ப அவங்க குருவோடைய ஸ்தானங்கிறதுனால அவங்களுக்கு படிப்புல எந்த சோடையும் போக மாட்டாங்க. அந்த அமைப்புல பிறந்தவங்க, தனுசுல பிறந்தவங்க, தனுசு லக்னத்துல, தனுசு ராசியில, தனுசுக்குண்டான நட்சத்திரத்துல பிறந்தவங்கெல்லாம் படிப்பில், இப்ப நான் கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்லாட்டியும் படிப்பில் இல்லாட்டியும் தொழிற்கல்வியிலேயாவது அவங்க சிறந்து விழுவாங்க. ஏதோ ஒண்ணு இல்லை அவங்க சிறப்பு சிறப்பானவர்களாக இருப்பாங்க. இவங்க செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்து, இவங்களுக்கு ராகு பகவான் நாலாம் இடத்துல இருக்காங்க.
இவங்க குடியிருக்கிற இடம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இவங்க குடியிருக்கக்கூடிய இடம் ஒரு கோயில், ஒரு ஸ்கூல் உண்டு. நீங்க எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. தனுசு நம்ம இருக்கோம், நம்ம தனுசுக்காரங்க இருக்கக்கூடிய வீ வீடு பக்கத்துல ஒரு லேண்ட்மார்க் வந்து கோயிலை பத்தி தான் சொல்லுவோம். இந்த கோயில் இருக்கிற பக்கத்துல வீடுங்க, இந்த ஸ்கூல் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிற வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன விசேஷம் அப்படின்னா, அவங்க செய்த புண்ணியம்தான். குரு என்னங்க ஒரு ஆசான், அது கூடயே வரும். அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, கூட இருக்கக்கூடிய இடத்துலதான் அவங்க இருப்பாங்க. அப்ப முதல்ல அந்த கடவுளை தான், அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கடவுளை தான் அவங்க வழிபட்டு வரணும். அடுத்தது அவங்க மீனத்துக்கும் அதிபதியா இருக்காங்க குரு பகவான், தனுசுக்கும் அதிபதியா இருக்கும்போது அந்த குரு பகவானுடைய அமைப்பு அவர் ரெண்டு ராசிக்கு நீர் ராசியா விளங்குறாரு. உச்சமா எங்க ஆகிறாரு? கடகத்துக்கு. அப்போ அவங்க இருக்கக்கூடிய பக்கத்துல ஒரு நீர் ஓட்டம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு. முதல்ல அது வந்து ரொம்ப நீரோட்டமா இருந்ததுங்க, இப்பதான் விவசாயமா ஆக்கிட்டாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு அமைப்பு கூடிய இடத்துலதான் அவங்க இருப்பாங்க. நிறைய கோயில்களும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க, ஒரு தெய்வீகமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்ல அந்த இடத்துலதான் அவங்க இருப்பாங்க. கார்னர் இப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த கார்னர் சம்பந்தப்பட்ட இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நடுவுல, அடுத்தது பேக்ல அப்படிலாம் கிடைக்க வீடு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர், அந்த தனுசுக்காரர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு கார்னர் அமைப்பு அவங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவோடைய ஸ்தானம், குருவுக்கு வந்து இன்னொரு பெயர் இருக்கு பிரகஸ்பதி. குருவையும் தட்சிணாமூர்த்தியும் மாத்திக்கிறாங்க, ரெண்டும் ஒன்று கிடையாது. குரு என்பவர் நவகிரகங்களில் ஒன்று, தட்சிணாமூர்த்தி அவதாரங்களில் ஒருவர். அப்போ அவதார புருஷனும் நவகிரக நாயகரையும் ஒன்றா ஆக்கி தட்சிணாமூர்த்தியை வழிபடுன்னு நம்ம சொல்லவே கூடாது, புரியுதுங்களா? அப்ப குரு என்பவர் என்றனா நவகிரக நாயகர். அப்ப நவகிரகத்தை தான் நீங்க வழிபட்டு வரணும். அப்ப நவகிரக சக்கரம் குருவுக்குள்ளதான் அனைத்தும் அடங்கி உள்ளது. அப்ப நவகிரக சக்கரமா நீங்க ஒரு எந்திரத்தை நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது அவருடைய பேர் தான் ஓம் பிரகஸ்பதியே நமக. அவரை வந்து குரு பகவான் சொல்லாம பிரகஸ்பதின்னு சொல்லுங்க, இன்னும் பிரகாசமா இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்க ஓம் பிரகஸ்பதியே நமகன்னு சொல்லுங்க. நீங்க உங்களுடைய வீட்டிற்குள் எப்பொழுதும் ஒரு அணையா விளக்கு மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு கோயில் எப்பவும் தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அணையா விளக்கு வச்சுக்கோங்க. யாராவதுக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை, ஒரே ஒரு குழந்தை, ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு நல்ல ஒரு மஞ்சள் கலந்த ஒரு துணி எடுத்து கொடுங்க. அது வந்து நீங்க உங்களுடைய பிறந்த நாள் பர்டிகுலரா மஞ்சள் தான் இருக்கணும், எடுத்து கொடுங்க. ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அங்கங்க ஏதாவது வச்சிருவீங்க, தொலைச்சிரு காணலைன்னு சொல்லுவீங்க.
ஒரு தங்கத்தை வச்சுக்குவீங்க, வெளியே வச்சு காணலைன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் இதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா அதோட விசேஷமான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த வருடத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளவும்.
தனுசு ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஏகதேசமாக ஏழரை சனி முடிந்து ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போது உங்களுடைய ராசிக்கும் எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் எடுத்துக்கோங்க. பொதுவாக உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு வரார். இப்போ லக்னாதிபதி மறைகிறார், நாலாம் அதிபதி மறைகிறார். இது நல்ல அமைப்பா அப்படிங்கிறது பொதுவாக நாம் பார்த்துட்டா கொஞ்சம் இது எதற்கு சாதகமாக இருக்கும்னா, வேலை வாய்ப்பு உத்தியோகத்திற்கு நல்ல சாதகமாக இருக்கும். சொந்த ஊருட்டு வெளியே போகலான் இருக்கீங்க, பூர்வீகத்துட்டு வெளிநாடு வெளியூர் போகலான் இருக்கீங்கன்னா அதற்கெல்லாமே இது மிகவும் சாதகமாக இருக்கும். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் மூலமாக ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. சரி, இது வந்து ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பலன் தானே. இப்போ நாம இந்த ஆறு ராசி கட்டங்களில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் கிரகங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஒன்று மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே கண்டிப்பாக உண்டு. ஒரு வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. வீடோ மனைகளோ சொத்துக்களோ இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல அம்மா மூலமாக ஒரு உதவிகளும், நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஒரு உதவிகளும், தாய் வழி சொந்தங்கள் மூலமாக ஒரு உதவிகள், அவர்கள் மூலமாக ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல வீடு வாங்க வேண்டிய அமைப்பு, சொத்து வாங்க வேண்டிய அமைப்பு தசாபுத்திப்படி நடந்தால் இது இந்த ஆறு கட்டத்துல உங்களுக்கு எங்க குரு இருந்தாலும் அது நடக்கும். அடுத்து உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு. பண வரவு இந்த வருடம் முழுவதும் உண்டு. அதே போல ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும், தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்துரும். என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்துரும். வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. காரிய ஜெயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுக்கு. அதே போல மாமனார் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இந்த ஆறு ராசி கட்டங்கள் சனி பகவான் எங்கு இருந்தாலும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நான் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். உங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டமோ விபரீத ராஜயோகமோ இருந்தால், செவ்வாய் இந்த இடத்தில் இருந்தால் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்துல நிச்சயமாக ஒரு பெயரோ புகழோ மதிப்போ கிடைக்கும். அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு உயர் உயர் பதவி, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள், ஒரு நல்ல விஷயங்கள், பெயர் புகழ் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குல தெய்வ குல தெய்வம் உங்க வீட்டில் வாசம் செய்யும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அதே போல வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்கு இது சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆறுல இருக்கார். அதே போல செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி, குரு பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கறதுனால வெளிநாடு பயணம் நிச்சயமாக உண்டு, வெளியூர் பயணங்கள் நிச்சயமாக உண்டு. வேலை வாய்ப்புக்காகவோ படிப்புக்காகவோ வெளிநாடு போறதுக்குண்டான வாய்ப்பை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாம சும்மா ஒரு அதற்குண்டான வாய்ப்பே இல்லைனாலும் கூட சும்மா ஒரு இன்ப சுற்றுலாவோ சும்மா சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்போ ஏதாவது ஒரு வழிவகைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான உறக்கம், பயணங்கள்ல நிம்மதியான ஒரு பயணம், பயணங்கள்ல வெற்றி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். சுப விரயம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. குடும்பத்துல குரு சுபகிரகம் இல்லைங்களா, அவர் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது செவ்வாய் இந்த இங்க எந்த இடத்துல இருந்துட்டாலும் சரி சுப விரயம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நடந்தே தீரும். அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் கடன் விலகும், நோய் அகலும், நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் கிடைக்கும். கேஸோ வம்பு வழக்குகளோ ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ ஒரு இடத்துல இருந்து வேலை மாற்றங்கள் பண்றீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுறீங்க, ஒரு ப்ரொமோஷன் வேணும், எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். இந்த சுக்கிரன் இங்க இருந்தா அது வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாம போட்டி தேர்வு, அரசு தேர்வுலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ ச இங்க சுக்கிரன் எங்க இருந்தாலும் இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மார்க்கும் வரும், நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். இந்த புதன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சி, ஏன்னா விரயஸ்தானத்துல வந்து உங்களுக்கு குரு பார்க்கறதுனால கண்டிப்பா சுப விரயங்கள் நடக்கும். அப்ப திருமணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் குடும்பத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரம் நல்ல செழிப்பா இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பரிகாரங்கள், வழிபாடுகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதுவே உங்களுக்கு பத்தாம் வீடு அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில லாபங்கள் உண்டு. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பிரான்ச்சஸ் அதிகமாக ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதியதாக தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதிக லாபங்கள் கிடைப்பதற்குண்டான அமைப்பும் உண்டு அப்படிங்கிறது நாம இந்த குரு மூலமாக உங்களுக்கு புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் தந்தை மூலமாக வளர்ச்சி, தந்தை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, ஒரு நல்ல குரு கிடைப்பது, உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல குருமார் அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஒன்பதாம் இடங்கிறது தீர்த்த யாத்திரை சொல்றதுனால உங்களுக்கு வெளியூர், வெளிநாடுகள், கோவில் வழிபாடுகளுக்காக, கோவில் திருப்பணி, கோவில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள், தீர்த்த யாத்திரை போயிட்டு வருது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். இது வந்து நாம ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலையும் கிரகங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்பு. அடுத்து ராகு கேதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா, ராகு கேதுக்கள் உங்களுடைய லக்ன ரீதியாக எங்கிருக்காருன்னு பாருங்க. அதை குரு பார்க்கும் பொழுது ராகு இருக்கும் இடத்தில் ஒரு வளர்ச்சியும் கேது இருக்கும் இடத்தில் ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ குரு வந்து எந்த இடத்தை பார்க்கிறார்? உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பண வரவு, குடும்ப ஒற்றுமை நிச்சயமா உண்டு. அடுத்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ பணம் எப்பொழுதுமே உண்டு உண்டு. அதே போல தொழிலிலும் வளர்ச்சிகள் உண்டு, புதிய தொழில் தொடக்கங்களும் உண்டு. அடுத்தது பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். சுப விரயங்கள் உண்டு. உடம்பு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத காட்டுது. ஒரு மருத்துவ செலவுகளும் உண்டு அப்படிங்கிறதையும் காட்டுது. இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதம் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.